Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு எந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே ப்ரெஷர், சுகர் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து எல்லாருக்குமே வந்து சீக்கிரமாக வந்துடுது. அது வந்து நம்ம பார்த்திங்கன்னா உணவு முறையில் வர பழக்கத்தால் தான் வந்து இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே. அதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து வீக்லி ஒன்ஸு செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு வந்து லெவலில் இருக்கும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2.5 கிளாஸ் அளவுக்கு வெள்ளைச்சோளம் சேர்த்துக்கலாங்க. இதை தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசிட்டு இதை தண்ணி சேர்த்து 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சோளம் வந்து அதிக நேரம் ஊறினா தான் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ வேற ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னதாக அரை கிளாஸ் அளவுக்கு அவல் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து அரிசி சேர்க்கல. உங்களுக்கு அரிசி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட 1 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் இட்லி அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்து செய்யலாம். பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக சோளம், திணை, வரகு, ராகி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இப்போ வந்து அதிக அளவு வந்து அதை யூஸ் பண்ணுறதில்ல. அதனால தான் நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோய் வந்து வர்றதுக்கு காரணமே. அதனால் இந்த மாதிரி சிறுதானியத்தில் வாரத்தில் ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு ரெசிபி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்கள சாப்பிட வைக்கணுன்னா அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி இட்லி ரெசிபி, தோசை அந்த மாதிரி செய்கிறோம். அவங்களுக்கு வந்து களி, கூழ் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. அடுத்த நாள் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது பாருங்கள். இப்போ இதை கூட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி தட்டில் நீங்கள் வந்து இட்லி ஊற்றிட்டு பாத்திரத்தில் வைக்கும்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டு வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து குச்சியில் வந்து நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு, பார்க்கும்போது தெரியும். இது லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து நான் வெங்காய சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.